ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு டீட்டெயில்டாக இந்த வீடியோல பார்க்க போறோம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள், சந்தாதாரர்களாக மாறாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கூட சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். மிக முக்கியமாக பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நிறைய நபர்கள் வந்து இன்னும் அழுத்தாம இருக்கீங்க. ஸோ அனலிட்டிக்ஸ்ல அது காட்டுதுங்கிறதுனால அனைவருமே வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்களோட அப்டேட் உடனுக்குடனே கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ நாளுங்க. சிவன் சன்னதி எங்கெங்க இருக்கோ எல்லா கோயில்களிலுமே இன்னைக்கு சிறப்பான அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் பிரதோஷத்துக்காக சிவனுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக நடைபெறும். ஸோ அதில் நீங்க கலந்துக்கங்க. சிவ வழிபாடு செய்து சிவன் அருள் பெறுவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். நமது மீனராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 5 குடையவன் 4ஆம் இடத்துல இருக்கிறது யோகமான வாய்ப்பு நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் குரு பார்வையானது செவ்வாய் பகவான் மீது விழுகிறது. இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை குரு பார்வை செவ்வாய் மேல விழுகிறதுனால குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே இந்த மாதிரியான சூப்பரான ஒரு சூழ்நிலைகள் காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வருமான பற்றாக்குறைகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக அமைந்த நண்பர்களே. பண வரவுகள் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. கடன் பிரச்சனைகளை நீங்கள் முழுமையாக நீக்கிக் கொண்டு மன நிம்மதி, ஒரு திருப்தி பெறக்கூடிய அப்பாடான்னு இன்னைக்கு நாளை வந்து நீங்க கழிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா கடனையும் செட்டில் பண்ணி நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. மன நிம்மதி தான் இருக்கிறதுலே பெரிய சொத்து. அது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் தீரும். வட்டி கட்டிட்டே வந்து கஷ்டப்பட்டு இருந்தவங்க இப்போ அதுல இருந்து ரிலீவ் ஆகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க மிகப்பெரிய நல்ல யோகத்தை பெறுவீங்க. பண பரிவர்த்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு உதவி செய்ய பக்கபலமாக இருப்பவர்களுடைய மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு இன்னைக்கு அதிகமாக கிடைக்குங்க. இந்த தினம் உங்களுடைய சிக்கல்கள் பெரும்பாலானவை தீர்வதற்கு இன்றைய தினம் உங்களது அண்டை வீட்டார் மற்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நெருக்கமானவர்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவி செய்வாங்க. இன்னும் உங்களுக்கு சிக்கல்கள் தீரும், பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கி மன நிம்மதி கண்டிப்பாக பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் ப்ராப்ளம் எல்லாமே இன்னைக்கு சால்வ் ஆகிவிடுங்க. ஆரோக்கியமும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பு சூப்பராக இருக்கிறது. மற்றபடி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால நீங்க வந்து ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிங்க. உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கிறது போன்றவற்றை நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களது அடிப்படை வசதி வாய்ப்புகளை எப்படியெல்லாம் பெருக்கிக்கலாம் அப்படின்ட்டு யோசித்து நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல வந்து திருமணங்கள் நடக்குங்க. திருமண வயதுல உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நடத்தலாம். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. குடும்பத்துல உங்களுக்கு வேற லெவல்ல மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில புதிய வாய்ப்புகள் உருவாகும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாளாக அனைத்து வயதினருக்கும் இன்னைக்கு அமையும். உங்களுக்கு என்ன முயற்சிகள் செய்தாலும் அதற்கு முயற்சிக்கேற்ப நல்ல முன்னேற்றம் உண்டு. எனவே நீங்கள் வேண்டியதை முயற்சித்து பெற்றுக்கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது வண்டி வந்து ட்ரபிள் பண்ணிக்கிட்டே இருக்குது, வாகனங்கள் பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. மனிதருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிறது. தந்தை வழியில உங்களுக்கு சொத்துக்கள் நீங்க வந்து ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமா இருக்கணுங்க. அவசரப்படக்கூடாது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் பண்ணக்கூடாதுங்க. சொத்து சம்பந்தமான விஷயங்களை, அதுவும் உங்க பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக மிக சிறப்பான வகையில் மற்றவர்களை அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நீங்க மற்றவங்கள்ட்ட வந்து ஒரு ஆர்வமான பெர்சனாக காணப்படுவீங்க. இந்த தினம் ஒரு சென்ட் மாதிரி மற்றவங்களை நீங்க ஈர்க்கக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, மனதிற்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. நிதானம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பான தேவை. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக வெளியில அவுட்டிங் போறது நல்லது. உங்களுக்கு முழு ஆனந்தம் மகிழ்ச்சி எல்லாமே சிறுதூர பயணங்கள் மூலமாக ஏற்படலாம். மேலும் நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய தேர்வுகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையும். எனவே யூகங்களால் நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. சாந்தமான குடும்ப வாழ்க்கை காத்திருக்கு, அதை அனுபவிங்க. யாராவது பிரச்சனைகள் பண்ணணுன்னே வந்து அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக புறக்கணிச்சுட்டு நீங்க உங்க வேலைகளை பார்க்கலாம். உங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மற்றவங்க மூலமாக நீங்க உங்க மனசை வந்து மாத்திக்க கூடாது, கவலைகளை இழுத்து போட்டக்கூடாது. ஸோ மற்றவங்க பிரச்சனைகளை நீங்க வந்து கண்டுக்காதீங்க. மற்றவங்க வேணும்னே வந்து வம்பு தும்பு பண்ணாலும் நீங்க விலகி இருக்கிறது நல்லது நண்பர்களே. உங்களுக்கு அதன் மூலமாக இன்னும் ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தகராறுகள் எல்லாத்தையும் நீக்கி இன்னைக்கு நீங்க வந்து பஞ்சாயத்து பண்ணி முடிவுக்கு கொண்டு வரலாம். நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நாளைங்கிறது கொஞ்சம் லேட்டாங்கிறதுனால அவசரப்பட்டு இன்னைக்கு முடிவெடுக்காம இந்த தினமே வந்து உங்க பிரச்சனைகளை வந்து நீங்க ஆராய்ந்து தீர்ப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்க திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமைப்பெறுவீங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன சந்தோஷங்கள் இருந்தாலும் பொறுமை கட்டாயமான தேவைங்க. நிதானமாக செயல்படும் நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் வந்து உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் தகராறுகளை வந்து தீர்த்து கொள்வதற்கு உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. நாளைங்கிறது லேட்டாக இருக்கிறதுனால இன்னைக்கு உங்க பிரச்சனைகளை தீர்த்து உங்க காதல் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற நீங்கள் முடிவுகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களது திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆனால் பொறுமை கட்டாயமான தேவை. சில திட்டங்கள் நீங்கள் போட்ட பிளான் வந்து உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக பாழாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் பொறுமை இழக்காமல் செயல்பட வேண்டும் நண்பர்களே. உங்கள் பழைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நேர மேலாண்மை குறித்த நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது வியாபாரம் வியாபாரிகளுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு வியாபார வாழ்க்கை காத்திருக்குங்க. எனவே வியாபாரிகள் முகத்தில் வந்து சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அவசரப்படாமல் நிதானித்து இன்றைய தினம் நீங்கள் செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கு. உங்களுக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. ஆனால் சின்ன சின்ன அலட்சிய பூக்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க உடல் ஆரோக்கியத்தில். மற்றபடி உங்களுக்கு செல்வம் இன்னைக்கு கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்காது. மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையில மட்டும் இன்னைக்கு பொறுமை இழக்காம நிதானித்து செயல்படணும், அவசரப்படக்கூடாதுங்க. மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு என்ன கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் கிரீன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. கிரீன் கலர் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உயர்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல உயர்நிலை கல்வியில நல்ல வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வண்டி ஏதாவது ட்ரபிள் பண்ணுது, வாகனங்கள் வந்து பிரச்சனை தருது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு பழுது நீக்கி சீர் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. பிரச்சனைகள் தீரும் நாள், நல்ல கல்வி வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு நிறைய ஆர்வம் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். அது சென்ட் தொடர்பான வியாபாரம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வாசனை திரவியங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கிற நண்பர்களே. மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியாக நாள் முழுக்க நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு நாளாகவும் அமைந்துள்ளது. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நல்ல பேர் நீங்க வாங்க முடியுங்க. நல்ல ஒரு செல்வாக்கு கெத்தான சூழ்நிலை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். உங்களை செயல்பாடுகள் சிறப்பாக நீங்க செய்வதன் மூலமாக நற்பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. எனவே உங்க முன்னேற்றங்கள் எவ்வளவு வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க முயற்சிகளும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு ரெண்டுமே ஈக்குவலான வளர்ச்சியை பெற்றுத்தரும். முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.